மரபு கவிதை நாயகி தா. jaibunisha முதுகலை முனைவர் பட்டங்கள் பெற்று படிப்பிற்குரிய வேலைக்கு முயற்சிக்காது இலக்கிய ஈடுபாட்டால் மரபுக் கவிதையில் மூழ்கி முத்தெடுத்த muslim கவிஞை த. ஜெய்புன்னிசாவின் பதினாலாவது ninavu naal இருபது மூன்று ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்து. கவிஞை தா. jaibunisha எழுத்தாளர் இம்தா தாஜுதீனின் மனைவி. முதுகலை முனைவர் பட்டங்கள் பெற்றவர். இவர் இறைநகர், மறைமணி ஆகிய புனைப்பெயர்களில் எழுதினார். இவர் மரபு கவிஞை. இருபத்தி ஏழு மரபு கவிதை நூல்களை எழுதினார். தமிழ்நாடு அரசு கலைமாமணி விருது வழங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் தஞ்சாவூர் மாவட்டம் இரவாஞ்சேரியில் பிறந்த இவர் நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் கவிதைகள் யாத்து இலக்கிய உலகில் இடம் பிடித்தவர். சாந்தி வயல் என்ற இவரின் முதல் கவிதை நூலை இருபத்தி நாலு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தில் கலைஞர் மு. கருணாநிதி வெளியிட்டார். கவிஞை தா. jaibunisha இருபது மூணு ரெண்டாயிரத்தி பனிரெண்டில் சென்னையில் உயிரிழந்தார்.